Hello friends, welcome back to Tamil Display. இன்றைக்கி நம்ம கேமராவில் பதிவான நம்ப முடியாத சில சம்பவங்களை தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டே நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே இந்த வீடியோவில் மூணு மாடுகளை ஏற்றிட்டு வண்டி கிளம்புறதுக்கு தயாராகிடுச்சு. மூணு மாடுகளும் இதுக்குள்ளே வந்து சிக்கிக்கிட்டோமே அப்படின்னு கொஞ்சம் சோகமாக இருந்த நேரம் தான். ஆனால் அடுத்த செகண்டே இப்படி நடக்கும் அப்படின்னு நினச்சி கூட பார்க்கல. வண்டி திரும்புகிற நேரத்தில் பாருங்க, எதிர்பாராத நேரத்தில் சரிஞ்சதுனால மூணு மாடுகளும் ரொம்ப ஈஸியாக அதை விட்டு கீழே இறங்கி தரையில் நடந்து ஓட ஆரம்பிச்சிருக்கு. கஷ்டப்பட்டு வண்டியில் ஏற்றுனது கடைசியில் ஈஸியாக தப்பி ஓடிடுச்சு பாருங்களேன். அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் இந்த இடத்துல திடீர்னு நடுக்க வர ஆரம்பிச்சது. கடைக்குள்ளே இருந்த எல்லாரும் ரொம்ப குழப்பமாயிட்டாங்க. செல்ஃப்ல இருந்து ஒவ்வொரு பொருட்களாக கீழே விழ ஆரம்பிச்சது. உள்ள இருக்கிற லேடிஸ்க்கு என்ன பண்றதுனே தெரியல. உள்ள தரையிலே படுத்துடலாமா இல்லை வெளியே போகலாமா அப்படிங்கிற யோசனையோட எப்படியோ கதவை இழுத்து பிடிச்சி திறந்து வெளியே போய் சேர்ந்துட்டாங்க. உள்ளே இருந்தால் நிறைய பொருட்கள் நம்ம தலைமாலே விழுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால வெளியே போய் ரோட்டில் நிற்கிறது தான் நல்லது. இதே மாதிரி இங்கே இந்த வீடியோவில் ரோட்டில் நடந்து வந்துட்டு இருந்தவர் அங்கிருந்து கார் ஒன்று வேகமாக வரதை பார்த்ததும் ஓரமாக வந்துட்டாரு. ஆனால் ஓரமாக வந்து அவரை பார்த்தே வேகமாக வந்திருக்கு பாருங்க. ஆள் உடனே உஷாராயி அப்படியே சுவரில் தாவிட்டாரு. அதனால தப்புனாரு. கார் எப்படி தாறுமாறா வந்திருக்கு பாருங்களேன். கொஞ்ச நேரத்தில் புல்லரிக்க வச்சிருவாங்க போல. இங்கே சுவரில் இருந்த கிளாக்கு கீழே விழுவோம். கரெக்டாக கேட்ச் பண்ண ஒரு லேடியை தான் பார்க்குறோம். வேற யாராவது இருந்தால் அங்கிருந்து ஓட தான் பார்ப்பாங்க. ஆனால் அசராம உட்காந்துருக்காங்க பாருங்க. இங்கே சூப்பர் மார்க்கெட்ல இருந்தவர் ஒரு பொருளை தான் எடுத்திருக்கிறாரு. சுத்தி பின்னாடியே வந்துடுச்சு பாருங்க நூத்துக்கணக்கான பொருட்கள் எல்லாம் தொப்புனு கீழே விழுந்து அந்த இடமே வேற மாதிரி மாறிடுச்சு. இது என்னடா சோதனை, இதுக்கு வேற பில் கட்டணுமான்னு நினைக்கிற மாதிரி தான். எங்க வீட்டுக்கு முன்னாடி தான் நாலு பேர் உட்கார்ந்து இருக்கிறாங்க. திடீர்னு தாறுமாறா ஒரு கார் வந்திருக்கு. உடனே உஷாராய் எல்லாரும் ஓட்டு எடுத்து வீட்டுக்குள்ளே போயிட்டாங்க. எவ்வளவு நல்லதா போச்சு, வீட்டு வாசல்ல கூட உட்காரதுக்கு வழி இல்லை. அடுத்தது இங்க இந்த வீடியோல முட்டை, எல்லா முட்டையும் ட்ரேல அடுக்கி அந்த இடத்துல இருந்து ட்ராலிலே தள்ளி கொண்டு போறாங்க. அதுல ரெண்டு அடுக்கு அப்படியே கீழே விழுந்துடுச்சு பாருங்க. ஒரு இடத்துல ஒரு முந்நூறு முட்டைகள் விழுந்தா அதோட முட்டை ஸ்மெல்லை பத்தி சொல்லவா வேணும். இந்த முட்டைகளை ஒவ்வொரு இடத்துக்கு நகர்த்தி கொண்டு போறதே ரொம்ப சிரமமான வேலை தான் போல. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் ராத்திரி நேரத்தில் இந்த ஆள் பண்ண வேலையை தான் பார்க்குறோம். பைக்கை நிறுத்திட்டு இங்கே இருக்கிற செடிகளில் எந்த செடி பெருசாக இருக்குது அப்படின்னு பார்த்தா அதில் ஒரு செடியை தூக்கி பைக்கில் வைக்கிறாரு பாருங்க. வீட்டுக்கு கொண்டு போகிறதுக்காக பைக் எடுத்துட்டு கிளம்பியாச்சு. பின்னாடி செடியை வச்சா அது நிற்குமா, அது கீழே விழுந்துடுச்சு. அதை இறுக்கமாக கட்டி வைக்கிறதுனால தொட்டியோடு சேர்ந்து அவரும் பைக்கோட கீழே விழுற மாதிரி ஆயிடுச்சு. ஆக மொத்தத்தில் வீட்டுக்கு வெளியில ரெண்டு செடி வச்சு அழகு பார்க்கலாம் அப்படின்னு நினைச்சா அதுக்கும் வழி இல்லை பாருங்க. ராத்திரியோட ராத்திரியா வளர்ந்த செடியை பார்த்து தூக்கிட்டு போயிடுறாங்க. செடி வரமாட்டேன்னு அங்கே விழுந்ததுனால விட்டுட்டு போயிட்டாரு. அடுத்தது இங்க இந்த வீடியோல வண்டியில குப்பையெல்லாம் கொண்டு போட்டுட்டு இருக்கிறாங்க. இந்த லேடி என்னத்தை தான் கொண்டு வந்தாங்களோ தெரியல, ரெண்டு பைய கொண்டு வந்தாங்க. அதுல ஒரு பைய கொண்டு போறதுக்குள்ள அதுல இருந்து புகையா கிளம்பியிருக்கு பாருங்க. தூசு மண்ணுமா எதையோ சேர்த்து பையில கட்டி கையில கொடுத்துட்டாங்க பாருங்க. அவர் இதுக்கு மேல நிக்க முடியாதுன்னு அந்த இடத்த விட்டு இறங்கி வந்துட்டாரு. அடுத்தது இங்க இந்த வீடியோல ஓரமா நடந்து வந்துட்டு இருக்காங்க. பாதாள சாக்கடைக்கு மூடி போட்டு வச்சிருக்காங்க. ஆனா அந்த மூடியை சின்ன மூடியை போட்டு வச்சிருக்காங்க. மூடி இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ஆனா மூடியில யாராவது கால் வச்சா உள்ளதான் போகணும் போல.
நல்லவேளை ஒரு கால் மட்டும் தான் உள்ள போச்சுங்கிறதுனால உடனே எந்திரிச்சிட்டாங்க. அடுத்தது இங்கே இந்த வீடியோல கடைக்கு வெளியே பொருட்கள் எல்லா கடையிலையும் வச்சிருப்பாங்க. ஆனா அந்த பொருட்களை தூக்கிட்டு போறதுக்காக எப்படி நோட்டமிட்டு ஆட்கள் வராங்க பாருங்களேன். இது ஒரு ராத்திரி நேரம், கடைக்காரர் உள்ளதா இருக்கிறாரு. கடைக்கு வெளியே ஆட்கள் யாரும் இல்லை அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டதும் இந்த ஆள் பாருங்க மெதுவா வெளியே இருக்கிற பொருட்கள் எல்லாம் தூக்கிட்டு போறாரு. கடைசியில தான் கடைக்காரர் லேடி கண்டுபிடிச்சி வெளியே ஓடி வராங்க. ஆக மொத்தம் வெளியே எந்த பொருளையும் வைக்க கூடாது போலயே. எங்க இந்த வீடியோல நல்லா காம்பவுண்ட் சுவர்லாம் போட்டு வச்சிருக்கிறோம் அப்படின்னு பார்த்தா ஒரு செகண்ட்ல அதையெல்லாம் உடைச்சிட்டு வேகமா வந்திருக்கு ஒரு குதிரை. குதிரையை பார்த்ததும் இந்த இடத்துல நிக்கலாமா போகலாமா அப்படின்னு யோசனையோட சமையலை முதல்ல முடிக்கலாம் அப்படின்னு அப்படியே நின்னுட்டாரு. குதிரையும் இதெல்லாம் உடைச்சிட்டு புதுசா ஒரு இடத்துக்குள்ள வந்துட்டோமே அப்படின்னு என்ன சொல்றதுன்னு தெரியாம அமைதியா நிக்குது. அடுத்தது இங்க இந்த வீடியோல ஆத்துல இறங்கி அடுத்த கரைக்கு போறதுக்கு தயாரா இருந்த ஒரு காட்டு மாடு தான் பாக்குறோம். அந்த மாடு தன்னோட குட்டியையும் சேர்த்தே தான் கூட்டிட்டு வந்திருக்கு. அந்த நேரம் பார்த்தா ஆத்துல தண்ணி ரொம்ப வேகமா வந்ததுனால அந்த கண்ணு குட்டியை சேர்த்தே இழுத்துட்டு போகுது. அது தண்ணியில மூழ்கி போகுது பாருங்களேன். இந்த தாய் மாடு பின்னாடியே ஓடி போயிருக்கு. அதுக்கு குரல் கொடுத்து இந்த கண்ணுக்குட்டிக்கு நல்ல தைரியம் கொடுத்து எப்படியோ கரைக்கு வந்து சேர வச்சிருக்கு. ரொம்ப பரபரப்பா இருந்தது. கடைசியில எப்படியோ ரெண்டும் ஒண்ணு சேர்ந்துடுச்சு. அடுத்தது இங்க இந்த வீடியோல இந்த காகத்துக்கு நிறைய பிஸ்கட் கொடுத்துருக்காங்க. வேற காகமா இருந்தா ஒவ்வொரு பிஸ்கட்டா தூக்கிட்டு போகும். ஆனா இந்த காகம் பாருங்க பயங்கரமான ஆளா இருக்கும் போல. ஒரே நேரத்துல அஞ்சு பிஸ்கட்டை அப்படியே அலைக்க தூக்கிட்டு போகுது பாருங்களேன். எண்ணி பார்த்தா அஞ்சு என்ன பத்தே இருக்கும் போல. அப்படியே அலைக்க வாயில தூக்கிட்டு ஒரே வேகத்துல பறந்துடுச்சு பாருங்களேன். அசுரத்தனமான காகமா இருக்கும் போல. அடுத்தது இங்க இந்த வீடியோல நம்ம பாக்குறது ஆத்துல கொக்கு மாதிரி இருக்கிற ஒரு பெரிய நாரை நீந்தி போயிருக்கு. இதை பார்த்ததும் இதை விருந்தாக்கலாமா அப்படிங்கிற யோசனையோட இந்த நாய் பாருங்க தண்ணிக்குள்ள வேகமா இறங்கி போயிருக்கு. ஆனா அந்த நாரைக்கு இருக்கிறதோ பெரிய அழகு. இந்த டாக் பக்கத்துல போனதும் நறுக்குன்னு ஒரு கொத்து கொடுத்துருக்கு. அந்த கொத்தை வாங்கிட்டு எந்த வேகத்துல ஓடி வந்திருக்கு பாருங்க. அடுத்தது இங்க இந்த வீடியோல ஆத்துல கூடு கட்டி வச்சிருந்த அன்னப்பறவைகளோட கூடு தண்ணியோட வேகத்தினால சரிஞ்சு கீழே போயிடுச்சு. அந்த முட்டையும் தண்ணிக்குள்ள போயிடுச்சு. இதை பார்த்து இந்த ரெண்டு பேர் பண்ணிருக்கிற வேலையை பாருங்க. கூடு கட்டுறதுக்கு பல மாதங்கள் எடுத்திருக்கோம். அதனால ரொம்ப வேக வேகமா இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து கூடு ரெடி பண்ணி முட்டையும் மேல வச்சு கொடுத்துருக்காங்க. அடுத்தது இங்க இந்த வீடியோ தன்னோட கலர்ல இருக்கிற இந்த ஆடுகள் எல்லாம் பார்த்ததும் இந்த நாய் பக்கத்துல போயிருக்கு. அவ்வளவுதான், அந்த ஆடுகள் எல்லாம் ஒட்டுமொத்தமா சூழ்ந்திருக்கு பாருங்க. கடைசியில நடுவுல மாட்டிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. பாச மழையா போச்சு. அடுத்தது இங்க இந்த வீடியோல காட்டுல நடக்கிற சம்பவத்தை தான் பாக்குறோம். சிறுத்தை ஒண்ணு நடந்து வந்துட்டு இருக்கு. இங்க முள்செடிக்கு நடுவுல சிங்கம் பதுங்கி இருந்திருக்கு. சிறுத்தையை பார்த்ததும் சிங்கம் வேகமா ஓடி வருது. சிங்கம் சிறுத்தையை வேட்டையாட போறது கிடையாது. ஆனா இதோட இடத்துக்கு புதுசா இன்னொரு விலங்கு வந்ததுனால இந்த அளவுக்கு வேகமா துரத்தி இருக்கு. சிறுத்தை இதுக்காகவே ரொம்ப பாதுகாப்புக்காக உயரமான மரங்கள்ல ஏறி படுத்துருமா. அடுத்தது இங்க இந்த வீடியோல வீட்டுல நடந்த சம்பவத்தை தான் பாக்குறோம். ராத்திரி நேரத்துல மெதுவா இந்த சுவரை எட்டி தாவி ஒரு உருவம் வந்திருக்கு. பாக்குறதுக்கு முதல்ல மாதிரி இல்ல, நரி மாதிரி இல்ல. இப்படி ஒரு உருவத்தை இது வரைக்கும் பார்த்ததே இல்லை. ஆனா ராத்திரி நேரத்துல கோழிகள் எல்லாம் காணாம போகுது அப்படிங்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டதுனால அந்த வீட்டுல இருக்கிறவங்க எல்லா கோழிகளையும் கூண்டுல போட்டு வச்சிருக்காங்க. அன்னைக்கும் அதே உருவம் வந்தது. எல்லா கோழிகளும் கூண்டுல இருந்ததுனால கோழிகள் தப்பிச்சு கேமரால இந்த உருவம் பதிவாயிருக்கு. இங்க இந்த வீடியோல ரோட்டோரத்துல நின்றுட்டு இருக்கிற ரெண்டு லேடிஸ் தான் பாக்குறோம். ரோடு ரொம்பவே பெருசு. அங்கேயும் இங்கேயும் பைக் போயிட்டு இருக்கு. திடீர்னு ஒரு பைக்கு எவ்வளவு வேகத்துல வந்திருக்கு பாருங்க.
அசைவை கண்டுபிடிச்சி அந்த இடத்துல நிற்காம உடனே ஓடுனதுனால எதுவும் ஆகலை. இதே மாதிரி ரோட்ல ராத்திரி நேரத்தில் மெதுவாக நடந்து வந்துட்டு இருக்கிற ஒரு ஆளை தான் பார்க்குறோம். இந்த மரத்தை தாண்டி இப்போ தான் போறாரு. அவர் போன அடுத்த செகண்ட் அங்கே ரோட்ல போயிட்டு இருந்த ஒரு காரு தாறுமாறா ஓடி வந்து கரெக்டாக அந்த மரத்தையே குறி வச்சு வந்திருக்கு. நல்ல வேளை அந்த இடத்த கடந்து வந்தோம் அப்படின்னு நினைக்கிற மாதிரி நிம்மதி பெருமூச்சு விட்டுருக்காரு. அடுத்தது இந்த வீடியோவில் ரோடை கிராஸ் பண்ணுறதுக்காக தான் இந்த ஆள் பைக்கில் ரெடியாக நிற்கிறாரு. அதுக்கான சரியான நேரத்தை எதிர்பார்த்து நின்னவர் பாருங்க. அங்கே போயிட்டு இருந்த ஒரு வேன் கரெக்டாக இவர் மேலே பக்கத்தில் வர மாதிரி வந்துடுச்சு. அதுக்கப்புறம் தான் உஷாராகி இன்னும் கொஞ்சம் ஓரமாக நிற்கணுமோ அப்படின்னு இன்னும் ஓரமாக போயிட்டாரு. அந்த வேன் வந்த வேகமும் அந்த மாதிரி எதுக்கும் நம்ம கொஞ்சம் உஷாராக இருக்கணும்ல. அடுத்ததான் இங்கே இந்த வீடியோவில் ரோட்டோரத்தில் நடந்து போயிட்டு இருக்கிற ஒரு லேடியை தான் பார்க்குறோம். அங்கே ஒருத்தர் குதிரையில் வந்துட்டு இருக்கிறாரு. அவருக்கு முன்னாடி ஒரு மாடு வேகமாக ஓடி வருது பாருங்க. மாடை வளர்க்குறவங்க இப்படி வீதியில விட்டுருவாங்க. ஆனால் வீதியில போகிற ஆட்கள் தான் அதையெல்லாம் சமாளிக்க வேண்டியிருக்கு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் ரொம்ப விசித்திரமான ஒரு காட்சியை தான் பார்க்குறோம். இவர் மெதுவாக படிக்கட்டில் வந்து உட்கார்ந்தாரு. அவர் எப்படா வருவாரு அப்படின்னு எதிர்பார்த்த மாதிரி ஒரு பெரிய மீன் பக்கத்தில் வருது பாருங்க. அவர் பக்கத்துலேயே படிக்கட்டில் வந்து நிற்கிது. அவர் மெதுவாக அந்த மீனுக்கு அப்படியே சாப்பாடெல்லாம் ஊட்டி விடுறாரு. இது என்னடா நம்ப முடியாத காட்சியாக இருக்குது அப்படின்னு நினைக்கிற மாதிரி தான் எப்படி மீன் கூட ஃப்ரெண்டாக இருக்காரு பாருங்களேன். படிக்கட்டில் இருக்கிற பாசிக்கு கொஞ்சம் பார்த்து தான் இருக்கணும். அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் ஆறு முழுக்க தண்ணி பார்த்துருப்போம். ஆனால் இந்த ஆறு முழுக்க மீன் தான் நிறைஞ்சிருக்குது. கண்ணே கூசுற அளவுக்கு அவ்வளவு மீன். தண்ணியை தேடி தான் பார்க்கணும் போல. பார்க்குற எல்லாமே மீன்கள் தான். இந்த அளவுக்கு மீன்கள் கூடி போயிருந்தா வலையே தேவையில்லை, அப்படியே பக்கெட்ல அள்ளிட்டே வந்துடலாம் போலயே. ஆத்துல மீன்கள் பெருகி போனாலும் கஷ்டம் தான் போல, இறங்கி குளிக்கிறதுக்கு வழி இருக்காது. இந்த வீடியோல பைக்ல ஒருத்தர் உட்கார்ந்துருக்கிறத பாக்குறோம். சுத்தி ரெண்டு மூணு பேர் நிக்கிறாங்க. திடீர்னு ரோட்ல இருந்து வேகமா ஒரு மாடு ஓடி வந்தது. இதை கொஞ்சம் கூட யாரும் எதிர்பார்க்கவே இல்லை. மாடை வளர்க்குறவங்க அதை தனியா ரோட்ல விட்டுறாங்க. ரோட்ல நடமாடுற ஆட்கள் தான் சிரமப்பட வேண்டியிருக்கு. எப்படியோ அங்கிருந்து எல்லாரும் ஒவ்வொரு திசைக்கு ஓடி தப்பிட்டாங்க. ரொம்ப பரபரப்பான நிமிடங்கள் தான். அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் ட்ரக் ஒன்று வேகமாக போயிட்டு இருக்கு. பின்னாடியே ஒரு கார் போகுது. எங்கிருந்தோ வேகமாக ஒரு டயர் வந்தது. வந்த வேகத்தில் எப்படி விழுந்திருக்கு பாருங்க. கண்ணாடியில் கீறல் பட்டதோட முடிஞ்சது. நல்ல வேளை கண்ணாடி உடையலை. ரோட்ல போகும்போது இப்படியெல்லாம் பறந்து வருமா அப்படின்னு நினைக்கிற மாதிரி தான். இதே மாதிரி இங்கே இந்த வீடியோவில் ட்ரக் ஒன்று ஏத்தத்தில் ஏறிட்டு இருந்தது. அந்த ஏத்தத்தில் ஏற முடியாமல் அப்படியே திரும்பி இறக்கத்தை பார்த்து போகுது பாருங்க. அங்கே பைக்கில் போயிட்டு இருந்தவர் நல்ல வேளை அதுக்குள்ளே திரும்பிட்டாரு. இந்த வண்டி கடைசியில் இப்படி குறுக்க நின்று இருக்கு. ரொம்ப கனமான வண்டிங்கிறதுனால ஏற முடியாமல் சிரமப்பட்டு இப்படி ஆயிடுச்சு.